நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு நீக்கப்பட்டு உடனடியாக அங்கு தீபம் ஏற்ற வேண்டும் என நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் இன்றே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. திருப்பரங்குன்றத்தில் மதுரை ஆட்சியரின் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்த நீதிபதி இன்றே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். மேலும் உத்தரவை நிறைவேற்றிய நகலை நாளை காலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் இன்றே தீபம் ஏற்ற வேண்டும், இதற்கான உத்தரவை நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அதை நிறைவேற்றியதாக தாக்கல் செய்யப்பட வேண்டிய அந்த நகலை நாளை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். மேலும் மதுரை மாவட்ட ஆட்சியரால் பிறப்பிக்கப்பட்ட நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவும் நீக்கப்பட்டுள்ளது. தான் பிறப்பித்த உத்தரவை நிறைவேற்றிய நகலை நாளை காலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் உத்தரவு பிறப்பித்துள்ளார். அதன்படி இன்றே தீபத்தூணில் தீபம் ஏற்ற உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். மதுரை ஆட்சியர் நூற்று நாற்பத்தி நான்கு தடை உத்தரவை ரத்து செய்த நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் இன்றே தீபத்தூணில் தீபமேற்ற உத்தரவு பிறப்பித்தார். மேலும் உத்தரவை நிறைவேற்றிய நகலை நாளை காலை தாக்கல் செய்ய வேண்டும் என்றும் உத்தரவு பிறப்பித்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், இன்றே தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று நீதிபதி உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கு குறித்தான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம். அதே போன்று நீதிபதி வழங்கியுள்ள இந்த தீர்ப்பு குறித்தான விவரங்களையும் பதிவிடலாம்.
குமார், அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் தற்பொழுது ஜி ஆர் சாமிநாதன் முன்பு விசாரணைக்கு வந்தது. மூத்த வழக்கறிஞர் ஜோதி ஆஜராகி வாத வாதிட்டார். அப்பொழுது அவரிடம் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்த நடவடிக்கை எடுத்தீர்களா என நீதிபதி கேள்வி கேட்டபோது, பேரிகார்டுகள் அமைத்து மூன்று முப்பது மணி முதல் நடவடிக்கை எடுத்தோம், கூட்டம் அதிகமாகி பிரச்சனை இருந்ததால் மாவட்ட ஆட்சியர் ஒன் ஃபார்ட்டி போர் தடை உத்தரவு பிறப்பித்தார். அதன் அடிப்படையில் அதன் அடிப்படையில் நடவடிக்கை தொடர்ந்தது என கமிஷனர் தெரிவித்திருந்தார். கமிஷனர் அதன் அடிப்படையிலே ஆறு பத்து மணி அளவில் தடை உத்தரவு பிறப்பிக்க பிறப்பிக்கப்பட்டது. உத்தரவு தொடர்பாக மேல்முறையீடு செய்யப்பட்ட போது மறுநாளே வழக்கு விசாரணைக்கு எடுக்கப்பட எடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. எங்களது நோக்கம் நீதிமன்ற உத்தரவை நடைமுறைப்படுத்தக்கூடாது என்பதல்ல, மதிக்கக்கூடாது என்பதல்ல, பதற்றமான சூழலை கருத்தில் கொண்டே அந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது அரசு இது என அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. அது மக்களின் நன்ன நடத்தைக்காக எடுத்துக்கொள்ள வேண்டும் என நீதிபதிகளிடம் தெரிவித்தனர். சட்டம் ஒழுங்கை பாதுகாக்க வேண்டும் என்றும் தனி நீதிபதி உத்தரவை எதிர்த்து மேல்முறையீடு செய்யப்பட்டதால் தயார் செய்யப்பட்டதால் தான் நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்ற நேர நேரம் எடுத்தது. நீதிமன்ற உத்தரவை நிறைவேற்றக்கூடாது என்ற எந்த உள்நோக்கமும் இல்லை என தெரிவித்தார். அப்பொழுது கோவில் நிர்வாக அதிகாரி நான் பலமுறை சொல்லியும் அவர் கோர்ட்டில் நேரில் நேரில் ஆஜராகவில்லை, தற்பொழுது இங்கு வருவாரா? உடனடியாக மாவட்ட ஆட்சியரும் போலீஸ் கமிஷனரும் மற்றும் அந்த கோவில் நிர்வாக அதிகாரி மூன்று பேரும் உடனடியாக வீடியோ கான்பரன்ஸ் மூலம் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டு பத்து நிமிடங்களில் ஆஜராக வேண்டும் என உத்தரவிட்டு நீதிபதி பத்து நிமிடங்களுக்கு ஒத்திவைத்தார்.